இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. ராமநாதபுரத்தில் ஒற்றை பயன் பிளாஸ்டிக் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி. Ramanathapuram East Coast Rotary Club Krishna International பள்ளி, வேலுமாணிக்கம் மாண்டிசேரி பள்ளி சார்பில் நடந்தது. ரோட்டரி மாவட்ட ஆளுநர் தேர்வு தினேஷ்பாபு துவக்கி வைத்தார். பொதுமக்களுக்கு துணிப்பை வழங்கினர். வர்த்தக சங்க தலைவர் ஜெகதீசன், ரோட்டரி உதவி கவர்னர் மண்டலம் ரம்யா தினேஷ், தலைவர் செங்குட்டுவன், செயலாளர் அருண்குமார், சமூக சேவை இயக்குனர் ராஜாராம் பாண்டியன், கிருஷ்ணா இன்டர்நேஷனல் பள்ளி முதல்வர் முத்துக்குமார், வேலுமாணிக்கம் மாண்டிசேரி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ராஜீவ் உட்பட பலர் பங்கேற்றனர். ராமநாதபுரம் அரண்மனை பகுதியில் துவங்கி வண்டிக்கார தெரு வழியாக வழிவிடு முருகன் கோவில் பகுதியில் நிறைவடைந்தது. இப்பேரணியில் தேவிப்பட்டினம் கிருஷ்ணா இன்டர்நேஷனல் பள்ளி, வாணி வேலுமாணிக்கம் மாண்டிச்சேரி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். வணக்கம்.
எளிதானது. துணிப்பை என்பது எளிதானது. தூர எறிந்தால் வரமானது.
வாங்க சார்.
தூர எறிந்தால் வரமானது. பிளாஸ்டிக் என்பது அழகானது. பிளாஸ்டிக் என்பது அழகானது. தூர எறிந்தால் விஷமானது. தூர எறிந்தால் விஷமானது. காப்போம், காப்போம். காப்போம், காப்போம். பறவை இனங்களை காப்போம். பறவை இனங்களை காப்போம். காப்போம், காப்போம். காப்போம், காப்போம். பூமியை காப்போம். பூமியை காப்போம். பிளாஸ்டிக் பார்ப்பதற்கே அழகு.
ஓகேடா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.